வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படிங்க உங்கள் ஏரியாவில் மழையா? நம்ம ஏரியாவில் மழை வர மாதிரி பயமுறுத்துது. ஸோ மோட்டர்லாம் போட்டு ஐ ஆம் ரெடி, அவ்வளோதான். ஓகேங்களா? இன்றைக்கி நைட் வந்து அரிசி உப்புமா, ஐ மீன் இந்த ஐயங்கார் வீட் ஸ்டைல் அப்படின்னு சொன்னாங்க. யூடியூப்பில் தான் பார்த்தேன், ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ரேஷன் அரிசி ஒரு அழகாக எடுத்து ஊற வச்சுட்டு அது நல்லா ஆற வச்சுட்டு, ரைமிங்க வருதா, ஆற வச்சுட்டு அது மிக்சியில் போட்டு சும்மா ட்ரு அப்படி போட்டு எடுத்துடணும். மிளகு சீரகம் அதே ஒரு இது பண்ணணும். இந்த ஒரு அரிசியை நல்லெண்ணெயில் போட்டு பரட்ட சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த உப்புமா வந்து உதிரியாக இருக்குது. அதாவது ரவா உப்புமா மாதிரி ஒட்டிக்காமல் நல்லா உதிரியாக இருக்குது, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு பெருங்காயமும் போட்டு அதை தாளிக்கும் போது தண்ணி ஊற்றி இதையும் போட்டு அழகாக செய்ய சொன்னான். அதே லைக் that upma மாதிரியே தான் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. அந்த விஷயம் ஓகேங்களா? நீங்களும் செய்யுங்க, ஜாலியாக செய்யுங்க, ஒரு டைம் பாஸ் பண்ணலாமே அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நம்ம எல்லா வீட்டும் இப்போ பிளாஸ்டிக் சேர்ன்றது எல்லார் வீட்டுக்குமே இருக்குது மோஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கு முன்னெல்லாம் இரும்பு சேர் தான் இருக்கும். இரும்பு சேர் அந்த எங்கள் காலத்தில் மோடான்னு ஒன்று இருக்கும். அந்த மூங்கிலில் வரும் நல்லா சின்னதாக. அது கார்னரில் வந்து சைக்கிள் டயரில் சுற்றிருப்பாங்க, அது மேலே வந்து துணியை சுற்றிருப்பாங்க. அது உட்காரத்துக்கு நல்லாயிருக்கும் மூங்கில் இது. அதே மாதிரி ஒயர் சேர்னு ஒன்று வரும். அப்படி இப்போ எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக் சேர் வந்தது. எல்லார் வீட்லேயும் பிளாஸ்டிக் சேர் இருக்குது. அதில் வந்து ஹோல்ஸ் இருக்குது. ஏங்க அது? அதாவது சில பேர் நான் கூட நினச்சேன் டிசைன் போடுதுன்னு. சில சேரில் பெரிய பெருசாக அப்படியே ஹோல்ஸ் மாதிரி போட்டிருப்பான், டிசைன் மாதிரி பண்ணியிருப்பான். இப்போ வந்து இந்த சேரில் ஃபுல்லாக மோல்டிங் மாதிரி இருக்குது. ஆனால் கீழே மட்டும் ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன், சைடில் ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அது ஏன்னா அந்த சேரை அடுக்கும்போது ஒன்றோட ஒன்று அடுக்குன்னா அதை எடுக்கிறது கஷ்டமாயிடும். இந்த ஹோல்ஸ் தொட்டு அதை எடுக்கும்போது அந்த ஏர் அது வழியாக வந்து எடுக்க முடியுன்றாங்க. படித்தோன்னே எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, ஓ இதுக்காக இது கூட இருக்குமா, நம்ம நினச்ச டிசைன் போடுது அப்படின்னு. ஆனால் இதுதான் நாங்கள். ஓகேங்களா? இது ஒரு ரகசியம் ஒன்று சொல்லிட்டேன். அதே மாதிரி நம்ம வாழைப்பழம் வாங்குகிறோம், பச்சை வாழைப்பழம் மாங்காய் இதெல்லாம் வாங்கும்போது மருந்து வச்சிடறானா அப்படின்னு நம்ம டவுட் வரும். அவன் என்ன பண்ணுறான், மருந்து வச்ச பழம் வாழைப்பழம் வந்து ஃபுல்லாகவே கலர் மாறிடும். இப்போ இன்றைக்கி பச்சையாக இருக்கிறது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லோ கலர் ஆகிடும், பழம் கலரில். அப்படி ஆயிடுச்சுன்னா அது கண்டிப்பாக மருந்து பழம்னு அர்த்தம். அந்த காம்பு மட்டும் க்ரீன் கலர்லேருந்து பழம் மட்டும் எல்லோவாக மாறிச்சுன்னா அது நேச்சுரல் பிரீட், அதாவது நே அருமையான பழம்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த பழம் வாங்கும்போது நம்ம என்ன பண்ணோம், வாங்கி அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், இல்லை வெளியே வைக்கிறோம், டேபிளில் வைக்கிறோம். அப்படி வச்சுன்னா அது கெட்டுடும். அதை வாங்கி அந்த ஒரு கயிறில் கட்டி தொங்க வைக்க சொன்னால், இல்லாட்டி நம்ம வீட்டில் கம்பிங்க இருக்குல்ல, துணி காய வைக்கிறோமே, அந்த கம்பியில் மாட்டி விட்டோன்னா அந்த பழம் வந்து மரத்தில் இருக்கிற ஃபீல்லே இருப்பார், கெடாது, இன்னும் ரெண்டு நாள் வரும். இதுதான் இன்றைக்கி டிப்ஸ். ஓகேவா? நீங்களும் மாதிரி செய்யுங்க.